எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் இந்த ஆறுபடை வீடுகள் என்பதன் ஒரு விளக்கத்தினை பார்ப்போம். அண்மையில் கூட திருப்பரங்குன்றத்தில் ஒரு மதச்சண்டை ஏற்பட்டு ஒரு பெரிய ஒரு முரண்பாடு ஏற்படும் நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. அப்பொழுது கூட அந்த திருப்பரங்குன்றத்தினை முருகனின் ஒரு படை வீடு என கூறி அது தொடர்பான முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்ததனை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு ஆறு படைகள் என்பதற்கு புராண அடிப்படையில் ஒரு விளக்கம் கூறுகிறார்கள். என்னவென்றால், முருகன் ஆறு படை வீடுகள், அதாவது ஆறு இராணுவ முகாம் போன்ற படை வீடுகளை அமைத்திருந்ததாகவும் அதனை அடிப்படையாக கொண்ட ஒரு சூரன் போர் கதையும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு ஆறு படை வீடுகளில் முதலாவது வீடாக திருப்பரங்குன்றம் கூறப்படுகின்றது. இரண்டாவது படை வீடாக திருச்செந்தூர், அதாவது திருச்சீரலைவாய் என பழந்தமிழ் அழைக்கப்படுகின்ற திருச்செந்தூர் கூறப்படுகின்றது. மூன்றாவது படை வீடாக பழனி, திரு ஆவினன்குடி என பழந்தமிழ் நூல்கள் குறிப்பிடப்படும் பழனி சொல்லப்படுகின்றது. நான்காவது படை வீடாக சுவாமி மலை என இன்று கூறுகின்றார்கள். இது பழந்தமிழ் நூல்களில் திருவேரகம் என்று அழைக்கப்படுகின்றது. ஐந்தாவது படை வீடாக திருத்தணிகையும் ஆறாவது படை வீடாக பழமுதிர்ச்சோலையும் சொல்லப்படுகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு படை வீடுகளை கூறுவதுடன் ஒவ்வொரு புராண கதைகளும் இந்த படை வீடுகளுக்கு கூறப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக முதலாவது படை வீடான திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்ற இடமாக கூறப்படுகின்றது. அதே போன்று ஐந்தாவது படை வீடாக கூறப்படுகின்ற திருத்தணியை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அங்கு முருகன் வள்ளியினை மணந்த கதை கூறப்படுகின்றது. இதிலேயே உங்களுக்கு ஒரு நுட்பமாக பார்த்தீர்களானால் ஒரு செய்தி தெரியும். பழந்தமிழர் மரபுப்படி அல்லது பழந்தமிழர் இலக்கியங்களின்படி முருகனின் இணை வள்ளிதான். தெய்வானை என்ற பேச்சே பழந்தமிழ் இலக்கியங்களில் இல்லை. ஆகவே இந்த வள்ளியை பின்னுக்கு தள்ளி இடையில் செருகப்பட்ட ஆரிய பெண், அதாவது முருகன் ஸ்கந்தனாக மாற்றப்பட்ட பின் முருகனுக்கு இணையாக்கப்பட்ட அந்த தெய்வ யானையை கொண்டே முதலாவது படை வீட்டில் உடன் பொருத்திய ஒரு கதையினை உருவாக்கி இருக்கின்றார்கள். இதில் கூட நீங்கள் அந்த நுட்பத்தினை விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். முருகன் வள்ளி இணை என்பது வெறுமெனவே தனிய இணையாக மட்டும் பார்க்கக்கூடாது. அது இரண்டு திணைகள், அதாவது பழந்தமிழ் ரெண்டு திணை நிலங்களுக்கு இடையான ஒரு ஊடாட்டமாக கூட நாம் கொள்ளலாம். குறிஞ்சி நிலத்தலைவனான முருகன் முல்லை நிலத்திலிருந்து மருத நிலத்துக்கு மாறுகின்ற, அதாவது பயிர்ச்செய்கையின் தொடக்க நிலையில் இருந்த ஒரு நிலையில் திணைப்புணம் காப்பவளாகத்தான் வள்ளி இருக்கின்றாள். அவ்வாறான வள்ளியுடன் இணைவது என்பது இரண்டு திணை நிலங்களுக்கான ஒரு ஊடாட்டமாக கொள்ளலாம். அவ்வாறு ஒரு பழந்தமிழ் தொன்மத்தை பின்தள்ளி அவர்களுடைய ஆரிய திணிப்பான தெய்வானையும் இந்த படை வீட்டில் முன்னணிப்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமல்ல, முருகன் சிறுவனாக இருந்து அந்த மாம்பழத்துக்கு சண்டை இட்ட இடம் கூட பின்னுக்கு தள்ளப்படுகின்றது. அதாவது திருமணம் முன்னுக்கு வருகின்றது தெய்வ யானையுடன். இவ்வாறு பல முரண்கள் இருக்கின்றன. இவ்வாறு ஆறு படை வீடுகள் கூறப்படுகின்றன. உண்மையில் இவை ஆறு படை வீடுகளா என பார்ப்போமாக இருந்தால் அந்த ஆறாவது படை வீடான பழமுதிர்ச்சோலையை எடுத்துக்கொண்டால் அங்கு 1960ஆம் ஆண்டு வரை இந்த கோயில் இருக்கவில்லை. 1960ஆம் ஆண்டில் தான் இப்பொழுது இருக்கின்ற கோயில் கட்டப்படுகின்றது. இது தொடர்பாக நாம் இதற்கு சான்றாக ஒரு வழக்கினை கூட காட்டலாம். Appeal 839 of 1962 Madras என்ற வழக்கு. இந்த வழக்கெண்ணினை பார்ப்பீர்களாக இருந்தால் இது 1962ஆம் ஆண்டு பதியப்பட்ட வழக்கு. இந்த வழக்கின்படி அங்கிருந்த ஒரு மண்டபம் இடிக்கப்பட்டு அந்த மண்டபம் இருந்த இடத்தில் கட்டப்பட்டதனை எதிர்த்து பதியப்பட்ட வழக்கு தான் இந்த வழக்கு. ஆகவே 1960ஆம் ஆண்டுக்கு முன் அங்கு கோயில் இருக்கவில்லை, அதற்கான சான்றுகளும் இல்லை. எனவே 1960ஆம் ஆண்டுக்கு பின்னர் முருகன் ஒரு படை வீடை அமைத்திருப்பாராக இருந்தால் அவர் ஒன்றில் கார்கிலுக்கு போய் பாகிஸ்தானுடன் போர் புரிந்திருக்க வேண்டும், அல்லது ஆக குறைந்தது ஈழத்துக்காவது இந்திய அமைதிப்படை IPKவாக வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் 1960க்கு பின்னர் நாம் கண்ட போர்கள் இவைதான். எனவே இந்த பழமுதிர்ச்சோலை இந்த ஆறு படை வீடுகள் இல்லாமல் போகின்றது. ஆறில் ஒன்று இல்லாமல் போனாலே இவருடைய அந்த ஆறு என்ற எண் கணிதம் பிழைத்து விடுகின்றது. அதே போன்று மருதமலையினை ஒரு படை வீடாக கூறுபவரும் இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்ப்பதாக இருந்தால் எத்தனை என்ற ஒரு சிக்கலும் இருக்கும். உண்மையில் நீங்கள் திருமுருகாற்றுப்படையின்படி கூட நேரடியாக 4 இடங்கள் தான் இவற்றில் குறிப்பிடப்படுகின்றது. திருத்தணியையும் பழமுதிர்ச்சோலையும் இல்லை. குன்றோடாடல் என்பதனை சிலர் திருத்தணிகையுடன் தொடர்புபடுத்துவார்கள். அது குன்று என்பது எல்லா மலைகளையும் குறிக்கும். அதே போன்று பழமுதிர்ச்சோலை என்பதும் எல்லா சோலைகளையும் குறிக்கும். குறிப்பாக இப்போது இருக்கின்ற இடத்தில் அந்த கோயில் இல்லை என்பதற்கு நாம் அந்த மேற்குறித்த வழக்கினை சான்றாக காட்டிக்கொள்ளலாம். இவ்வாறு ஆறு படைகள் என்பது பொய்த்து போகின்றது. ஆகவே இவை என்ன என்று பார்த்தால் ஆற்றுப்படைகள். ஆற்றுப்படை என்றால் நாங்கள் ஆறு என்பது எண்ணையும் குறிக்கும், அதே போன்று வழியினையும் குறிக்கும். ஆற்றுப்படை என்பதில் ஆறு என்பது வழியினையும் படை என்பது படுதல் என்பதனையும் குறிக்கும். ஆகவே ஆற்றுப்படுகை என்பது ஒரு வழிப்படுத்துதல் என்ற பொருளில் வருகின்றது. இது தொல்காப்பியத்திலேயே குறிப்பிடப்படுகின்றது. பாடான் திணைகள் ஒன்றாக ஆற்றுப்படுத்தல் கூறப்படுகின்றது. அதே போன்று சங்கால புலவரான நல்லந்துவனார் இதனை ஆற்றுப்படுத்தல் என்பது ஒன்று நலிந்தோர்க்கு உதவுதல் ஆகும் என்ற பொருளில் அவர் ஒரு பாடலை கூட பாடியிருக்கின்றார். ஆகவே ஆற்றுப்படை என்பது ஆறுதல் படுத்துதல், அதாவது வழிப்படுத்துதல் என்ற வகையிலேயே அமைந்திருக்கும். இந்த வகையில் பல சங்க இலக்கியங்கள் கூட இருக்கின்றன. பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, அதே போன்று கூத்தராற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்களை நாம் குறிப்பிடலாம். பத்து பாட்டு என்று நாங்கள் கூறுகின்ற சங்க இலக்கிய தொகுப்பில் சரி பாதி, அதாவது 5 இந்த ஆற்றுப்படை நூல்களாகவே காணப்படுகின்றன. இதில் பொதுவாக கலைஞர்களான பாணர், விரலியர், கூத்தர் போன்றவர்களை ஒரு மன்னனை நோக்கி அல்லது ஒரு வள்ளலை நோக்கி வழிப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடு தான் இந்த ஆற்றுப்படுத்தல். அதாவது ஏற்கனவே ஒரு பாணன் போய் குறித்த மன்னன் அல்லது வள்ளலிடம் உதவி பெற்றுவிட்டு திரும்பி வந்து கொண்டிருப்பான். அப்பொழுது இன்னொரு பாணன் அல்லது இன்னொரு கலைஞன் அவ்வாறு வறுமையில் துன்புறும் போது அவனையும் குறித்த வள்ளல் அல்லது மன்னனிடம் சென்று உதவி வருமாறு வழிப்படுத்துகின்ற ஒரு வகையில் தான் இந்த ஆற்றுப்படுத்தல்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக சிறுபாணாற்றுப்படையை எடுத்து பார்த்தால் அங்கு அந்த பாணர்கள் செல்ல வேண்டிய வழி கூட அந்த பாடலில் கூறப்படும். அதாவது ஒரு இன்று நாம் வழி கண்டுபிடித்து செல்வதற்கு கூகுள் மேப் அல்லது நெவிகேட்டரை பயன்படுத்துகின்றோம் அல்லவா, அவ்வாறு அந்த பாடல்கள் பாணனுக்கு வழிகாட்டுவதாக இருக்கும். அதுபோன்று அந்த வள்ளல் தன்மையினையும் காட்டுவதாகவும் சில பாடல்கள் இருக்கும். இவ்வாறான ஒரு ஆற்றுப்படுத்தல் பாடலைத்தான் பின்னர் ஆறுபடை என திரித்து கொள்ளுகின்றார்கள். இதில் திருமுருகாற்றுப்படையை நாம் சற்று விளக்கமாக பார்க்க வேண்டும். திருமுருகாற்றுப்படை சங்க இலக்கியத்தில் ஒன்றாக தொகுக்கப்பட்ட போதிலும் அது சங்க காலத்திற்குரியதல்ல. இது தொடர்பாக சங்க இலக்கியங்கள் தொகுக்கப்பட்டவையில் பரிபாடல், கலித்தொகை எனும் 8 தொகை நூல்களும் திருமுருகாற்றுப்படை எனும் 10 பாட்டும் சங்க காலத்துக்குரியவை அல்ல. இது தொடர்பாக பரிபாடல் கிளப்பும் பிரச்சனைகள் என்ற தலைப்பில் மறைந்த பேராசிரியர் கா. சிவத்தம்பி அவர்கள் ஒரு ஆய்வுக்கட்டுரையினை உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் படித்துள்ளார். தமிழ்நாட்டிலிருந்தும் பல அறிஞர்கள் இதை பற்றி பேசியும் எழுதியும் வந்திருக்கின்றார்கள். இவை சங்ககாலத்தில் தொகுக்கப்பட்டாலும் சங்ககாலத்துக்குரியவை அல்ல. நாங்கள் இதனை திருமுருகாற்றுப்படையினை எடுத்துக்கொண்டு பார்ப்போமாக இருந்தால் இதனை வடிவாக விளங்கிக் கொள்ள முடியும். எவ்வாறு எனில், உங்களுக்கு சங்க காலத்தில் பாடப்பட்டவை தான் சங்க இலக்கியங்கள். சங்க காலத்தினை அடுத்து சங்கம் அருவிய காலம் வருகின்றது. சங்கம் அருவிய காலத்தில் படைக்கப்பட்ட நூல்களை 18 கீழ்கணக்கு நூல்கள் என்போம். அதற்கும் பின்னர் தான் பக்தி இயக்க காலம் தொடங்குகின்றது. அப்பொழுது படைக்கப்பட்ட நூல்கள் திருமுறை என சொல்லப்படுகின்றது. இந்த திருமுருகாற்றுப்படை 11வது திருமுறையிலும் இடம்பெறுகின்றது. ஒரே நூல் எவ்வாறு சங்க காலத்திலும் சங்க இலக்கியங்களிலும் இடம்பெற்று பக்தி இயக்க காலத்துக்குரிய திருமுறைகளிலும் இடம்பெறும். இந்த இரண்டு காலப்பகுதிகளுக்கும் இடையே பல நூற்றாண்டுகள் இடைவெளி கூட காணப்படுகின்றது. இதுவே நமக்கு அந்த திருமுருகாற்றுப்படை பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதாவது திருமுருகாற்றுப்படையை நாம் பக்தி இயக்க காலத்தின் தொடக்க நூலாகத்தான் கருத வேண்டும். அவ்வாறுதான் பரிபாடல் கலித்தொகை என்பதும். எனவே அவ்வாறு ஒரு பக்தி இயக்க காலத்தின் தொடக்க பாடலாக கருதப்படுகின்ற திருமுருகாற்றுப்படையில் கூட அங்கு முருகனிடம் ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் காணப்படுகின்றது. அதாவது பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படையில் ஒரு மன்னனை நோக்கி கலைஞரை ஆற்றுப்படுத்துகின்ற செயற்பாடு இங்கு சற்று மாறிவிடுகின்றது. இங்கு முருகனை நோக்கி பற்றாளர்கள், அதாவது பக்தர்களை ஆற்றுப்படுத்துகின்ற செயற்பாடாக அது மாறிவிடுகின்றது. இதனை நாம் இன்னொரு எடுத்துக்காட்டுடன் ஒப்பிட்டு தெளிவாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். சங்க இலக்கியங்கள் பொதுவாக தலைவன் தலைவி, அதாவது ஒரு இயல்பாக ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படுகின்ற காதல் தான் பெரிதும் பேசப்படும். ஆனால் சங்க இலக்கியத்தை சில நூற்றாண்டுகளுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட இறையனார் அகப்பொருள் உரை என்ற நூலில் உங்களுக்கு இந்த காதல், அதாவது தலைவன் தலைவிக்கு இடையிலான காதல், இங்கு இறைவனுக்கும் பக்தன் அதாவது பட்டாளனுக்கும் இடையிலான காதலாக மாற்றப்படும். இவ்வாறு தான் இந்த பொருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை போன்ற சங்க இலக்கியங்கள் காணப்பட்ட அந்த ஆற்றுப்படுத்தல் இங்கு பற்றாளனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஆற்றுப்படுத்தலாக காணப்பட்ட போதும் அங்கும் ஆற்றுப்படுத்தலாகத்தான் இருக்கின்றது. அதன் பின்னர் தான் ஆற்றுப்படைகள் ஆறு படைகளாக மாற்றப்பட்டிருக்கின்றன. இதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. அதாவது கம்பர் வால்மீகி ராமாயணத்தினை அடிப்படையாக கொண்டு பிற்காலத்தில் கம்பராமாயணத்தினை உருவாக்கி கொள்கிறார். இந்த கம்பராமாயணம் முழுக்க முழுக்க விண்ணவ நெறி, அதாவது வைணவம் சார்ந்தது. அப்பொழுது அக்கால பகுதியில் வைணவ நெறிக்கும் சிவநெறி, அதாவது சைவத்துக்கும் இடையில் ஒரு போட்டி நடைபெற்று கொண்டிருந்த காலம். அப்பொழுது அவர்கள் அந்த கம்பராமாயணத்துக்கு போட்டியாக ஸ்கந்த புராணம் என்கின்ற வடமொழியை தழுவி கந்த புராணம் என்பதனை உருவாக்கி கொள்கிறார்கள். இதனை நீங்கள் பல ஒப்பீடுகள் மூடாக பார்த்து கொள்ள முடியும். அங்கு சீதை கடத்தப்பட்டால் இங்கு ஜெயந்தன் கடத்தப்படுவார். அங்கு அனுமார் தூது சென்றால் இங்கு வீரபாகு தேவர் தூது செல்வார். அங்கு ராவணனின் தம்பிமார் போரில் மாண்டால் இங்கு சூரபத்மனின் தம்பிமார் மாறுவார். அங்கு ராவணன் அரக்கனாக இருந்தால் இங்கு சூரன் இருப்பான். இவ்வாறு பல ஒப்பீடுகளை பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு கம்பராமாயணத்துக்கு போட்டியாக இந்த கந்த புராணத்தை உருவாக்கும் நோக்கில்தான் இந்த ஆற்றுப்படைகள் பின்னர் ஆறு படைகளாக உருவாக்கப்படுகின்றன. எனவே தமிழின் தொன்மத்தின்படி இவைகள் ஆற்றுப்படைகள். அதே போன்று ஸ்கந்தன் வேறு, முருகன் வேறு. தமிழில் முருகன் தான் தமிழ் கடவுள் அல்லது தமிழரின் இயற்கை சார்ந்த தெய்வம். அதே போன்று முருகனின் இணை வள்ளிதான், தெய்வானை பிற்கால சேர்க்கை. அதே போன்று முருகனுக்குரிய ஊர்தி, அதாவது வாகனம் என்று நாங்கள் கூறுகிறோம் அல்லவா, முருகனின் ஊர்தி கூட யானை தான். மயிலேறி முருகன் செல்ல முடியாது. இதற்கு முருகன் ஊர்தி யானை என்பதற்கு சான்றாக பல சங்க இலக்கிய பாடல்கள் கூட இருக்கின்றன. அதே போன்று திருவுருவங்கள் கூட இருக்கின்றன முருகன் ஊர்தியாக யானையாக கொண்டு. இவ்வாறான தமிழ் தொன்மங்களை மீட்டெடுக்க வேண்டும். ஆறு படை வீடல்ல, இவை ஆற்றுப்படை வீடுகள் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.